பீச் போறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பீச் போனா நமக்கு காமா ஃபீல் ஆகுதுல்ல, அது சயின்டிபிக் பிளஸ் சைக்காலஜிக்கலா ஒரு டீப் எமோஷனல் பிளஸ் இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் இது. விஜய் Rooheeயோட வேவ்ஸ் பீச் என்ன சொல்லுதுன்னு கேட்கலாமா? பீச் போறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். காமா இருக்குன்னு ஃபீல் ஆகுறோம்ல, அது ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நம்ம எவ்வளோ பிஸியா இருந்தாலும் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் பீச் போனதுக்கு அப்புறம் அந்த அலைகளோட சத்தம், சீயோட பிரீஸ், மணல்ல நடக்கிறது, அதுவும் ஏர்லி மார்னிங் சன்ரைஸ் அப்பெல்லாம் போனோம்னா நம்ம மைண்ட் டோட்டலா ரிலாக்ஸ் ஆகிடும். பீச் போனா பீச் வைப்னு தான் நினைக்கிறோம். பட் சயின்ஸ் இதுக்கு ரியல் ரீசன் இருக்குன்னு சொல்லுது. நம்ம பீச்சுக்கு போன உடனே நம்ம பிரெயினுக்கு அந்த அலைகளோட சத்தம் தான் ஃபர்ஸ்ட் கேக்குமா. வேவ் சவுண்ட், இத பிங்க் நாய்ஸ்னு சொல்லுவாங்க. பிங்க் நாய்ஸா அப்படின்னா என்ன? Rhythmic plus low frequency plus நேச்சுரலான சவுண்ட், இது எல்லாமே சேர்ந்தது தான் பிங்க் நாய்ஸ்னு சொல்லுவாங்க. நம்ம பிரெயினுக்கு இந்த சவுண்ட் பர்ஃபெக்டான சவுண்டா இருக்குமா. எப்போ நம்ம கடலுக்கு போனாலுமே அந்த அலைகளோட சத்தம் கேட்கும்போது பிரெயின்ல இருக்கிற அமிகேட்லா, அதாவது ஃபியர் அண்ட் ஸ்ட்ரெஸ் கண்ட்ரோல் பண்ணக்கூடியதுனால நம்ம பிரெயின் ரொம்ப காமாயிடுமா. அதனால ஹார்ட் பீட்டோட ரேட் ரொம்ப ஸ்லோவாகி மசில்ஸ் ரிலாக்ஸ் ஆகி நம்ம மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸா ஃபீல் ஆகுதாம். சீ பிரீஸோட எஃபெக்ட். சீ பிரீஸ் இது நமக்கு எப்பவுமே ரெகுலரா ஒரு காத்து இருக்குல்ல, அந்த மாதிரியான காத்து தான். It's a iron rich air அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பெஷலி நெகட்டிவ் அயான்ஸ் ஆக்சிஜன் அப்சார்ப்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுவான். செரோட்டினின் ஹாப்பி ஹார்மோன்ஸ் நம்மள ஹாப்பியா ஃபீல் பண்ண வைக்குமா. நம்ம பீச் போகும்போது காமா ஃபீல் ஆகுறோம்ல, அதிகமான ஆக்சிஜன் பிரெயின் ரிலாக்ஸா இருக்குமா. அதனால மைண்ட் ரொம்ப லைட்டா இருக்குமா. சீ பிரீஸ் நமக்கு நேச்சுரலான ஒரு ஹாப்பி பில்ஸ்னே சொல்லலாம். வேவோட விஷுவல் இம்பாக்ட். ஸோ இது ஒரு மெடிகேட்டிவ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பீச்ல போய் உட்காந்து அந்த அலைகளை பார்க்கும்போது அது ரிப்பீட்டேட்டிவ் மோஷன்ல இருக்குமா. No sudden shock or noise. So அந்த அலைகளை நம்ம பார்க்கும்போது நம்ம பிரெயின்ல இருக்கிற டென்ஷன் ரிலாக்ஸ் ஆகி நம்ம ரொம்ப காமா ஃபீல் ஆகுறோம் இல்லையா, இதை ஒரு மெடிடேட்டிவ் மோடுக்கு நம்ம கொண்டு போகுமா. அதனாலதான் நம்ம பீச்சுக்கு போகும்போது காமா ஃபீல் பண்றது நம்மளோட மைண்டை ரிலாக்ஸ் ஆகும்னு சொல்றாங்க. பீச்சுக்கு போனாலே எல்லாருமே கடல் மண்ணில் நடக்கணும்ன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். இத ஒரு எலக்ட்ரிக்கல் கிரவுண்டிங் எஃபெக்ட் அப்படின்னு சொல்றாங்க. சயின்ஸ் சொல்லுது earth has negative charge. So நம்ம பிரெயின்ல இருக்கக்கூடிய, நம்ம பாடியில இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் எல்லாமே அந்த கடல் மண்ணில் கால் வச்சு நடக்கும்போது அந்த எல்லாத்தையுமே கிரவுண்டிங் அப்சர்வ் பண்ணிடுமா. கடல் மண்ணில் நடக்கிறத ஒரு நேச்சுரலான தெரப்பினே சொல்றாங்க. பீச்சோட அந்த அழகான வியூ, சைக்காலஜிக்கலா அந்த அழகான வானம், டீப்பான சி, ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது சயின்ஸ் சொல்லுது ஒரு அழகான ஓப்பன் ஸ்பேஸை பார்க்கும்போது எமோஷ்னலா நம்ம ரொம்ப ஒரு ஃப்ரீடம் ஃபீலா ஃபீல் பண்ணுவோமா. ஸோ இதனாலதான் பீச் போகும்போது நம்ம காமா ஃபீல் ஆகுறோம்ல, ஃப்ரீடம் பிளஸ் இன்னர் சைட்ல ஒரு சைலன்ஸை கொடுக்குமா. இது மேஜிக் கிடையாது. பீச் நம்ம பாடிக்கும் பிரெயினுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு சீக்ரெட்டான ஹேண்ட் ஷேக். வேவ் சவுண்ட் நம்ம பிரெயினை காமாக்குது, பிரீஸ் ஹாப்பி ஹார்மோன்ஸை கொடுக்குது, வேவ்ஸ் எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணுது. அந்த அழகான ஓப்பன் வியூ ஃப்ரீடம் ஃபீலாக ஃபீல் பண்ணுது. ஸோ நெக்ஸ்ட் டைம் பீச் போகும்போது யாராவது பீச்சுக்கு போனால் காமா இருக்குல்ல அப்படின்னு கேட்டா இது சயின்ஸ் தான்னு சொல்லுங்க. நீங்க பீச் போகும்போது என்ன மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு பீச் பிடிக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.